தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரிசூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களிலிருந்தும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். இறைவா, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். புதிய விடியலை தந்து உமது பிரசன்னத்திலே எங்களை மூழ்கடித்ததற்காக, சகோதரியோடு சேர்ந்து ஜெபிக்க ஆசீர்வாதம் தந்தமைக்காக, எங்களுடைய உயிர் மூச்சுக்களை நீர் புதுப்பித்து தந்தமைக்காக கோடான கோடி நன்றிகள். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணினிமை போன்று பாதுகாத்து மீண்டுமாக எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்தமைக்காக, மீண்டும் ஒரு நாளை தந்தமைக்காக நன்றி கூறி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். இந்த நேரத்தில் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும், ஒவ்வொரு நபர்களையும், ஒவ்வொருவருடைய ஜெப உதவி கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்தருளும். எம் திரு அவையை வழிநடத்துகின்ற ஒவ்வொரு அருட்தந்தையர்களுக்காக, அருட்சகோதரிகளுக்காக இந்த நாளை அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கின்றோம். தொடர்ந்து தூய அந்தோணியாரின் வழியாக, செபஸ்தியாரின் வழியாக எங்கள் விசுவாசத்தை இன்னும் ஆழப்படுத்தி எங்கள் குடும்பங்களில் இருக்கின்ற நோய் நொடியினால் பாதிக்கப்பட்டுள்ள, தீய சக்திகளால் சூழப்பட்டுள்ள முடிச்சுகளையெல்லாம் அவிழ்த்து போட்டு இயேசுவின் புண்ணிய பிள்ளைகளாக நாங்கள் வாழும் ஆசீர்வாதத்தை அன்னை மரியின் கரம் கோர்த்து எங்களை வழிநடத்த வேண்டுகிறோம்.
எழுந்தது ஞாயிறு, விடிந்தது kaalai, மிளிர்ந்தன பொருட்கள் பல நிறம் பெற்று ஒளி பெற்றது உலகம் முழுவதும் விளம்பிட விழைகிறது உம் திருப்புகழை. வல்ல தந்தையின் ஞானம் நீரே, எல்லாம் தோன்ற வழியான வார்த்தையே, ஒளியும் எழிலும் ஒழுங்கும் பெற்றம் உளத்தை உம்பால் உயர்த்திடுவீரே. ஒளியின் மக்களாம் எமக்கருள் புரிவீர், தெளிவுடன் நடப்போம் மிக ஆர்வமுடனே. சொல்லும் செயலும் தந்தையின் அன்பை காட்டிடும் வகையில் வாழ்ந்திடுவோமே. நாவினால் என்றும் நலமே நவில்வோம், ஆவியில் உம்மையின் இனிமையை உணர்வோம். மூவொரு இறைவா மூவுலகெங்கும் ஓயாது ஓங்குக உம் புகழென்றும். ஆமேன். திருப்பாடல் இருபத்தி நான்கு. ஆண்டவர் தம் ஆலயத்திற்கு வருகிறார். உடலோடு விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கிறிஸ்துவுக்கு வான்வீடு திறந்துவிடப்பட்டது. மண்ணுலகும் அதில் நிறைந்த அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார், ஆறுகள் மீது அதையும் நிலை நாட்டினார். ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கரைபடா கைகளும் மாசற்ற மனமும் உடையவர், பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர், வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர். என்னோரே ஆண்டவரிடம் மாசி பெறுவர், தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவர். ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோப்பின் கடவுளது முகத்தை இவர்களே. வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர். இவரே போரில் வல்லவரான ஆண்டவர். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ? படைகளின் ஆண்டவர் இவர். இவரே மாட்சி மிகு மன்னர். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அருள்வாக்கு. தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். உறக்கத்தினின்று விழித்தெழும் நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது. நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டபோது இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது. இரவு முடியப் போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்வோமாக. பகலில் நடப்பது போல் மதிப்போடு நடந்து கொள்வோமாக. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. என் ஆண்டவரே எனக்கு துணை, என் நம்பிக்கையை அவரில் நிலைநிறுத்துவேன். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்வார். மன்றாட்டுக்கள். இறைவா, எங்களுக்கு தேவையான அருள்மழையை தந்து வெயிலின் தாக்கத்திலிருந்து எங்களை விடுவித்து எங்களை ஒவ்வொரு நாளும் உமது இயற்கை வளத்தால் செழுமையால் நிரப்பி வழிநடத்த இறைவா உம்மை வேண்டுகின்றோம். இறைவா, இந்த வெயிலின் தாக்கத்தினால் பல பேர் மருத்துவமனைகளில் காய்ச்சலினாலும் உடல்நிலை பாதிப்புகளாலும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். நீரே இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து எங்களை விடுவித்து அருள்மழையால் நிரப்பி அனைவருக்கும் பூரண சுகத்தை தந்து எவ்வித நோயும் பரவாமல் எங்களை வழிநடத்த வேண்டுகின்றோம். இறைவா, எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதித்து உம் அருளால் நிரப்பிடவும், எம் குடும்பங்களில் உள்ள குழந்தைகள் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் பக்தியிலும் உம்மை போல் இருக்க பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ வரமருள இறைவா உம்மை மன்றாடுகிறோம். முடிவில்லா ஞானமே இறைவா, எமது இளைஞர் இளம் பெண்கள் தங்களுடைய குறிக்கோளை உணர்ந்து அதற்கேற்றவாறு உழைக்கவும், எவ்வித தீய எண்ணங்களும் சிந்தனைகளும் இளைஞர்கள் இளம் பெண்களை தாக்காது, அடிமையாக்கிடாது உமது வழி நோக்கி தேவையான தேவ அழைத்தலையும் எதிர்காலத்துக்கும் சமுதாயத்திற்கும் ஏற்ற மக்களாக வாழ வரமருள இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். நாம் அனைவரும் இன்றைய நாளிலே நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள குருக்கள் துறவியருக்காக வேண்டுவோம். பெற்ற அழைத்தலில் இறுதி வரை நிலைத்து நின்று வாழ்வதற்குரிய ஆசிருக்காக வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, எமது காலை வேண்டலை கருணையோடு ஏற்றருளும். உமது மீட்பு அன்பினால் எம் உள்ளத்தின் அடித்தளத்தில் உமது அருள் ஒளி ஊடுருவச் செய்தருளும். இதனால் தகாத ஆசைகளால் எங்கள் உள்ளம் இருளடையாதிருப்பதாக. உமது விண்ணக அருளினால் புத்துயிர் பெற்று நாங்கள் புதுப்பிக்கப்படுவோமாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.